திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி தனியார் அரங்கில் திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் தலைமையில் வாக்காளர் சிறப்பு சீராய்வு படிவம் பூர்த்தி செய்வது தொடர்பான பயிற்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டம் கொரடாச்சேரி ஒன்றிய பேரூர் கழக PLA2 முகவர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பயிற்சி நடைபெற்றது. இதேபோன்று திருவாரூர் அருகே விளமல் தனியார் அரங்கில் திருவாரூர் ஒன்றியம் மற்றும் நகர கழகம் சார்பில் முகவர்களுக்கு பயிற்சியினை திமுக தொழில்நுட்ப பிரிவு மாநில துணை செயலாளர் கேசவன் அளித்தார். அப்போது தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள SIR படிவத்தினை பூர்த்தி செய்வதில் பல்வேறு குழப்பங்கள் இருந்து வருகிறது. கிராமங்களில் உள்ள மக்கள் எவ்வாறு படிவத்தினை பூர்த்தி செய்து கொடுப்பது என்பது தொடர்பாக PLA2 முகவர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள், கிளை செயலாளர் ஆகியோர் தெரிந்து கொள்ளும் வகையில் பயிற்சியும் ஆலோசனையும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் பேசிய திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தெரிவித்த போது, தற்போது தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்டு வரும் SIR படிவம் மிக விழிப்புணர்வுடன் விண்ணப்பிக்க வேண்டும். குறிப்பாக தற்போது நம் அனைவருக்கும் வாக்காளர் பட்டியலில் இல்லை என்பதை உணர்ந்து சரியாக விண்ணப்பித்தால் மட்டுமே வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவோம் என்பதை மனதில் கொண்டு சரியான முறையில் விண்ணப்பிக்க வேண்டும். அப்போதுதான் வரும் சட்டமன்ற தேர்தல் மட்டுமின்றி உள்ளாட்சி தேர்தல்களில் நகர்மன்ற உறுப்பினராக வேண்டுமென்றாலும் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராகவோ ஊராட்சி மன்ற உறுப்பினராகவோ தேர்தலில் நிற்க முடியும். ஜனாதிபதி தேர்தல் போன்று கிடையாது. அந்தந்த பகுதிகளில் கட்டாயம் வாக்குரிமை இருந்தால் மட்டுமே தேர்தலில் நிற்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர்கள் பாலச்சந்திரன், கலியபெருமாள், கொரடாச்சேரி பேரூர் செயலாளர் கலைவேந்தன், ஒன்றிய செயலாளர் தேவா, தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேதரத்தினம் மற்றும் டிஜிட்டல் வாக்குச்சாவடி முகவர்கள், மாவட்ட, ஒன்றிய, நகர கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பயத்தோட கவனமாக கேட்கணும் அப்படிங்கிறது தான் சிவகுமார் மாதிரி உள்ளவங்களுக்கு நான் சொல்கிறேன், என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா ஜனாதிபதி தேர்தலில் தான் வாக்குரிமை இல்லாத ஒருத்தவங்க போட்டியிட முடியும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனாதிபதி எம்எல்ஏவோ எம்பியோ இல்லாமல் அவங்க வந்து எம்பி ஓட்டை எம்எல்ஏ ஓட்டை வாங்கி ஜனாதிபதி ஆகலாம். ஆனால் ஒரு வார்டு கவுன்சிலருக்கு நிற்கணும்னா கூட நம்மளுக்கு அந்த நகரத்துக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல வாக்காளராக இருக்கணும். வாக்காளராக இருந்தாதான் வார்டு எலெக்ஷனில் நம்ம நிற்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்தில் நிற்கிறோம்னாக்கா, பிரசிடெண்ட்டாக நிற்கிறோம்னாக்கா அந்த பஞ்சாயத்துக்குள்ளே நமக்கு ஓட்டு இருக்கணும். இருந்தால் தான் பிரசிடெண்ட்டுக்கு நிற்க முடியும். ஏன்னா இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து வார்டு உறுப்பினருக்கு நிற்கணும்னாலும் வாக்காளர் பட்டியலில் பேர் வேணும். அதனால இன்னைய நிலைமைக்கு நம்ம யாருமே வாக்காளர் இல்லை. அதை மனசில் வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு முழுமையாக அவர் சொல்கிறத கவனம் செலுத்தி உள்வாங்கிக்க முடியுமோ உள்வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு அன்பான வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.